வணக்கம், என்னுடைய பெயர் யோகி ஆனந்த். நாங்கள் யோகி பாத அழுத்த சிகிச்சை அப்படிங்கிற ஒரு பெயரில் பாத சிகிச்சை பண்ணிட்டு இருக்கோம். இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்களில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாத அழுத்த சிகிச்சைனா என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 72,000 நாடி நரம்புகள் நம்மளுடைய கைகளில், கால் பாதங்களில், முகத்தில், காது பகுதியில் நம்மளுடைய நரம்புகளுடைய முடிச்சுகள் இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது உறுப்புகள் நல்லா வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த தெரப்பி நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது கொஞ்சம் பிரபலமாயிட்டு வர்றதுனால இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் வந்து யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல என்ன தொந்தரவு இருந்தாலும் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். கால் வலி, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கு வெரிகோஸ் வெயின் வர்றது, கால் குடைச்சல், கை கால் மரத்து போதல், அதாவது ரொம்ப நாள் தலை வலி இருக்கிறவங்க இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஆஸ்துமா, வேற மாடிப்படி ஏறி இறங்குனாலே ரொம்ப கை கால் ரொம்ப சோர்வாக இருக்குது, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கலாம். இது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளை நல்லா பலப்படுத்தும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளையும் நரம்புகளையும் பலப்படுத்துறதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் நல்ல உங்களுக்கு உதவி பண்ணும். இப்போ இந்த மாதிரி ஒரு சில கட்டைகள் இருக்கும் எங்ககிட்ட. இந்த கட்டைகளை வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, உங்களுடைய கால் பாதங்களில் இருக்கக்கூடிய புள்ளிகளை ப்ரெஷர் கொடுப்போம். அது போக எங்களுடைய கைகளையும் வச்சு நாங்கள் ப்ரெஷர் கொடுப்போம். இதை கொடுக்கும்போது ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு சிலருக்கு வலி இருக்கும், அந்த வலி தாங்குற அளவுக்கு தான் இருக்கும். இதை வந்து வாரம் ஒரு முறை இல்லைன்னா 15 நாட்களுக்கு ஒரு முறை இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 சிட்டிங்குள்ளே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளினுடைய ஆற்றலை, உங்கள் உடம்புல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் உணர முடியும். இந்த ட்ரீட்மெண்ட் நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குங்கிறத மக்கள் சொல்கிறாங்க. அதனால் இது நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காவது இந்த ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு நீட் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுக்குறோம், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ஸ்லாட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டை வேறு எந்த ஊர்லலாம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம், கோயம்புத்தூர், திருப்பூர், ராசிபுரம், சென்னை, காட்பாடி இந்த ஊர்லலாம் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி.